அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹுமா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹோட கிருபை கொண்டு நம்ம நேற்று இது வரைக்கும் பார்த்தோம் இல்லையா? இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னைக்கு இங்கே தான் பார்க்க போகிறோம். எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? பார்க்கலாமா? ம் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ولا تلبسوا الحق بالباطل وتكتموا الحق وأنتم تعلمون. ولا تلبسوا الحق அப்படிங்கும்போது இந்த இடத்துல பாருங்க, லாமுக்கு சுக்குன் இருக்கா? சுக்குன் பெற்ற எழுத்துக்கு முன்னாடி பாருங்க, இங்கே ஒரு அலிஃப் இருக்குது, இங்கே ஒரு அலிஃப் இருக்குது, இங்கே ஒரு வாவு இருக்கா? இந்த மூணு எழுத்துக்களுமே நமக்கு உச்சரிப்பில் வராது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அடுத்த எழுத்துக்கு சுக்குன் இருக்குது. சுக்குன் பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல ஹரக்கத்துகள் இல்லைன்னா அந்த எழுத்து நமக்கு உச்சரிப்பில் வராது. பில் பாத்விலி வ தக்துமுல் ஹக், இங்கேயும் பாருங்கள், அதே தான் சேம் சட்டம் தான். லாமுக்கு சுக்குன் போயிட்டுருக்கனால முன்னாடி உள்ள எழுத்துக்கு ஹரக்கத்து இல்லைனால அந்த எழுத்துக்கள் நமக்கு உச்சரிப்பில் வராது. வ அன்தும் தஅலமூன், வ அன்தும் இங்கே நமக்கு இஹ்ஃபாவோட சட்டம் வருது, அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நமக்கு இல்ஹார் இல்ஹாரை சபவியோட சட்டம் வருது, அதையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நம்ம ஓதணும். நிப்பாட்டும் போது நூனுக்கு மேலே உள்ள ஜபரை எடுத்துட்டு சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டணும். புரியுதுங்களாமா? وأقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين. وأقيموا الصلاة அப்படிங்கும்போது ஸ்வாதுக்கு சத்து இருக்கு. முன்னாடி பாருங்க, அந்த லாமுக்கு அலிஃபுக்கு இந்த அலிஃபுக்கு இந்த வாவுக்கு ஹரக்கத்துகள் இல்லை. சரிங்களா? எப்படி நம்ம சுக்குன் சட்டத்தை ஃபாலோ பண்ணோமோ அதே மாதிரி தான் சத்து சட்டத்தையும் ஃபாலோ பண்ணணும். சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல ஹரக்கத்துகள் இல்லைன்னா அந்த எழுத்துக்கள் நமக்கு உச்சரிப்பில் வராது. அப்போ இந்த லாமு, இந்த அலிஃபு, இந்த அலிஃபு, இந்த வாவு எதுவுமே நமக்கு உச்சரிப்பில் வராது. வ ஆத்து ஜகாத்த, அதே தான் இங்கேயும் ஜாக்கு சத்து வச்சுருக்காங்க. லாமுக்கு அலிஃபுக்கு இங்கே அலிஃபுக்கு இங்கே வாவுக்கு எந்த ஹரக்கத்துமே இல்லைங்கன்னா அந்த எழுத்துக்கள் நமக்கு உச்சரிப்பில் வராது. ஜகாத்த வர்கஉ மஅர் ராகிஈன், வர்கஉ மஅர் ராகிஈன், இங்கேயும் சேம் சட்டம் தான். ரா ராக்கு சத்து வச்சுக்கனால சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல ஹரக்கத்துகள் இல்லாதனால இந்த எழுத்துக்கள் நமக்கு உச்சரிப்பில் வராது. நிப்பாட்டும் போது நூனுக்கு மேலே உள்ள ஜபரை எடுத்துட்டு சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டணும். அடுத்ததான் அத்தமுருனன் நன்னாச பில் பிர்ரி வதன்சௌன அன்ஃபுஸகும் வஅன்தும் தத்லூனல் கிதாப் அஃபலா தஅகிலூன். அத்தமுருனன்னாச, இங்கேயும் சேம் தாமா. சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல சுக்குன் இல்லை, ஏதாவது ஹரக்கத்து இல்லைன்னா அந்த எழுத்துக்கள் உச்சரிப்பில் வராது. அதே மாதிரி சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு அடுத்ததாக உள்ள எழுத்துல ஹரக்கத்து வந்தாலும் சரி வரா கட்டினாலும் சரி நமக்கு உச்சரிப்பில் வரும். ஏன்னா அதுக்கு அடுத்த எழுத்துக்கு சுக்கு ஜபர் தான் இருக்குது. இங்கேயும் ஒருவேளை வந்து சுக்குனோ வேறு ஏதாவது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன ஆகாது, இந்த எழுத்து உச்சரிப்பில் நமக்கு வராது. பில் பிர்ரி வ தன்சௌன, சவுனுங்கும் போது இந்த நமக்கு இஹ்ஃபாவுடைய சட்டம் வருது. கரெக்டாக இஹ்ஃபாவோட சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். இங்கேயும் அன்ஃபுசக்கும் அப்படிங்கிற இடத்துல நமக்கு இஹ்ஃபாவோட சட்டம் வருது, அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். வ அன்தும் தத்லூனல் கிதாப், அன்தும் அங்கேயும் நமக்கு இஹ்ஃபாவோட சட்டம் வருது. தத்லூனல் கிதாப் நிப்பாட்டும் போது பாக்கு சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டிக்கணும். அஃபலா தஅகிலூன். அடுத்ததான் இங்கே நிப்பாட்டும் போது நூனுக்கு மேலே உள்ள சுக்குன்னு ஜபரை எடுத்துட்டு சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டிக்கணும். வஸ்தஈனு பிஸ்வபுரி வஸ்வலா, வஸ்தஈனு பிஸ்வபுரி வஸ்வலா. இங்கே நம்ம நிப்பாட்டும் போது இந்த குண்டு தாவை எடுத்துட்டு குண்டு ஹா வச்சு நம்ம நிப்பாட்டணும். குண்டு ஹாக்கு சுக்குன்னு வச்ச நிலையில நிப்பாட்டணும். வஸ்தஈனு பிஸ்வபுரி, பிஸ்வபுரி இங்கே ஸ்வாதுக்கு சத்து இருக்கனால முன்னாடி வந்த அலிஃபும் லாமும் நமக்கு உச்சரிப்பில் வராது. இங்கேயும் ஸ்வாதுக்கு சத்து இருக்கனால முன்னாடி உள்ள எழுத்துல வந்து ஹரக்கத்துகள் இல்லைனால அந்த எழுத்துக்கள் உச்சரிப்பில் வராது. வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் ஹாஷிஈன். வ இன்னஹா நல்லா நூனை அழுத்தி உச்சரிக்கணும். லகபீரத்துன் இல்லா, இங்கே நமக்கு இல்ஹாருடைய சட்டம் வருது. அலல் ஹாஷிஈன் நூனுக்கு மேலே உள்ள ஃபத்தஹ ஜபரை எடுத்துட்டு சுக்குன்னு வச்ச நிலையில நம்ம நிப்பாட்டணும். சரிங்களாம்மா? அடுத்ததான் அல்லதீன யதுன்னூன அன்னஹும் முலாகு ரப்பிஹிம் வ அன்னஹும் இலைஹி ராஜிஊன். அல்லதீன நம்ம எப்படி இப்படி அல்லதீனன்னு சொல்கிறோம் சொல்லுங்கள்? அலிஃபுக்கு தான் எந்த ஹரக்கத்துமே இல்லையே. இது ஆல்ரெடி நான் வந்து சட்டம் நடத்தியிருக்கேன், நம்ம எஸ்என்எல் குரான்னு சொல்லி கொடுத்துருக்கேன். நம்ம சேனல் போய் செக் பண்ணி பாருங்கள். இல்லை கமெண்ட்டில் சொல்லுங்கள், மற்றவங்க தெரிஞ்சுக்கிடுவாங்க இன்ஷால்லா. எத்தனை பேர் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுருக்கீங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் இன்ஷால்லா. நீங்கள் போடுற கமெண்ட் பார்த்து எல்லாருமே தெரிஞ்சுக்கிடுவாங்க, அவங்களும் பயனடைவாங்க இன்ஷால்லா. நான் வீடியோ லாஸ்ட்டில் அந்த இடத்துல என்ன சட்டம் வரும்னு சொல்லித்தரேன் உங்களுக்கு இன்ஷால்லா. சரிங்களா? ஏன்னா தெரியலை அப்படின்னா அப்போ அந்த இடத்துல எப்படி ஓதுறதுன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல, அதனால் நான் அடுத்ததாக சொல்லித்தரேன். அல்லதீன யதுன்னூன அன்னஹும் முலாகு ரப்பிஹிம் வ அன்னஹும் இலைஹி ராஜிஊன். இங்கே யதுன்னூன அப்படிங்கும்போது நூனுக்கு சத்து இருக்கிறனால நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். அன்னஹும் இங்கே நூனுக்கு சத்து இருக்கிறனால அழுத்தி உச்சரிக்கணும். இங்கே நமக்கு இதகாமே சபவி சட்டம் வருது. மீமே சாக்கினா குன்னா செஞ்சு நம்ம ஓதணும். அன்னஹும் முலாகு ரப்பிஹிம் முலாகு ரப்பிஹிம் வ அன்னஹும். இங்கே நமக்கு இல்ஹாரே சபவி, இங்கே நமக்கு இல்ஹாரே சபவி. நூனுக்கு மேலே சத்து இருக்கனால நல்லா நூனை வந்து அழுத்தி உச்சரிக்கணும். இலைஹி ராஜிஊன். யா பனீ இஸ்ராஈல ذ்குரு நிஅமதி அல்லதி அன்அம்து அலைக்கும் வ அன்னி ஃபல்லல்துக்கும் அலல் ஆலமீன். யா பனி மூணு அலிஃபுக்கு நீட்டி இஸ்ராஈல இலது குரு, இங்கே நம்ம அஞ்சலிஃபுக்கு நீட்டி லத் குரு லாமு கொண்டாந்து ஜால ஜாயின் பண்ணும். ஏன்னா இந்த அலிஃபுக்கு ஹரக்கத்து இல்லை. அதே நம்ம வந்து இங்கே நிப்பாட்டிட்டு ஓதுறோன்னா இங்கே வந்து நம்ம வந்து உது குருன்னு வரும். அது எப்படி நான் இந்த இடத்துல சொல்லித்தரேன் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ். ஓகேங்களா? இஸ்ராயிலது குரு நிஅமதி எல்லதி, இங்கே என்ன செய்யணும்? யாவை கொண்டாந்து லாமில் ஜாயின் பண்ணும். சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல ஹரக்கத்து இல்லைன்னா அந்த எழுத்து நமக்கு உச்சரிப்பில் வராது. அப்போ அந்த அலிஃப் மேலே உள்ள அலிஃப் வந்து நமக்கு உச்சரிப்பில் வராது. அல்லத்தி, இங்கே வந்து எல்லத்தி யாவை கொண்டாந்து லாமில் ஜாயின் பண்ணும். எல்லத்தி அன்அம்து, இங்கே நமக்கு இல்ஹாருடைய சட்டம் வருது. அலைக்கும் வ அன்னி, இங்கே நமக்கு இல்ஹாரே சபவியோட சட்டம் வருது. அன்னி நூறு நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். ஃபலல்துக்கும் அலல் ஆலமீன், இங்கே நூனுக்கு மேலே உள்ள சுக்குன் ஜபரை எடுத்துட்டு சுக்குன் வச்ச நிலையில நிப்பாட்டணும். இங்கே நமக்கு இல்ஹாரே சபவியோடைய சட்டம் வருது. ஓகேங்களாமா? இந்த அல்லதீனல எப்படி நம்ம வந்து கண்டுபிடிக்கணும்? ஏன் அல்லதீன சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு வார்த்தையை ஒரு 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 ஆயத்தினுடைய ஆரம்பத்தில் நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி மொதல் எழுத்துக்கு எந்த ஹரக்கத்துமே இல்லாமல் இந்த மாதிரி நிலையில வந்துச்சு அப்படின்னா அப்போ நம்ம என்ன செய்யணும்? மொதல் லெட்டருக்கு என்ன எழுத்து என்ன ஹரக்கத்து வருதுன்னு பார்க்கணும். அதாவது எடுத்த உடனே மொதல் என்ன ஹரக்கத்து வருது அப்படின்னு பார்க்கணும். என்ன ஹரக்கத்து வந்திருக்கு இங்கே? லாமுக்கு மேலே ஜபர் இருக்குது. அப்போ அதே ஜபர் தான் என்ன செய்யணும்? இந்த அலிஃபுக்கு வச்சு நம்ம வந்து வாசிக்கணும். அப்போது அல்லதீன அப்படின்னு நம்ம வாசிக்கணும். சட்டம் புரிஞ்சுக்கலாமா? இது நம்ம வந்து எஸ்என்எல் quran நடத்தும் போது அதே சொல்லிக் கொடுத்தோம் சட்டங்கள் எல்லாத்தையுமே. நீங்கள் பார்க்க காட்டி நம்ம சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து கண்டிப்பாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓகேங்களா? இது வரைக்கும் நம்ம நடத்தியிருக்கோம். நாளைக்கு நம்ம அடுத்தது பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சின்னதாக நீங்கள் ஒரு லைக் போடுங்க. நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு லைக்குமே எனக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ நிறைய பேருக்கு சஜெக்ஷனில் போகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும் இன்ஷா அல்லாஹ். சஜெக்ஷனில் போகும்போது இப்போ நீங்கள் ஒரு சட்டம் கற்றுக்கிட்டீங்க இல்லையா, இதே போல் நிறைய பேர் வந்து இந்த சட்டங்கள் பார்த்து பயனடைகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அவங்க சட்டத்தை ஃபாலோ பண்ணி அவங்க quran ஓதுறாங்க அப்படின்னா அதனுடைய நன்மை ஃபுல்லாக உங்களுக்கு தான் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு நாளைக்கு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.